ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மரியன்னைக்கு நீ தேவை என்ற மைய சிந்தனையை முன்வைத்து வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி அன்னையினுடைய பிறந்த நாளினுடைய முன் தயாரிப்பாக மரியன்னை தியானமானது எமது பெய்டன் தோழமை மையத்தில் திருச்சிலுவை குடும்ப நல பணிக்குழுவில் இருக்கின்ற குருக்களால் வழிநடத்தப்பட இருக்கின்றது. இந்த தியானமானது காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை எமது மையத்தில் நடைபெறும். இது ஒரு சிறப்பான நாள், ஒரு விசேஷமான ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். இந்த தியானத்திலே நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மிகவும் சிறப்பாக மரியாவின் சேனையிலே உறுப்பினர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பிரியமானவர்களே, மேலும் மரியனை அதிகமாக அறிந்து கொள்ள, மரியனை அன்பு செய்ய விரும்புகின்ற அநேக நபர்கள் இந்த தியானத்திலே நீங்களும் கலந்து கொள்ளலாம். இந்த தியானத்திற்கு எந்த ஒரு பதிவு கட்டணமும் இல்லை. கீழே இருக்கின்ற தொலைபேசி எண்ணிற்கு தொலை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பதிவுகளை உறுதிப்படுத்திக் கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இறைவன் என்றென்று வாழ்த்தப்படுவாராக. மரியன்னையினுடைய மாசற்ற இருதயம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.